பாஜகவுடன் என்றைக்கு கூட்டணி அமைத்ததோ அன்றைக்கே அரசியல் தற்கொலை செய்வதற்கு அதிமுக முடிவெடுத்து விட்டதாக மக்கள் கருதுகிறார்கள். மாநில உரிமைகளை பறிக்கும் மூன்று சதவீத பாசிச கட்சியுடன் கைகோர்த்திருப்பதால் அதிமுக தொண்டர்களே திமுகவுக்கும் தவெகவுக்கும் செல்ல ஆயத்தமாயிருக்கும் வேளையில் எம்ஜிஆர் குறித்து தம்பி விஜய் பேசியிருப்பது ராஜதந்திரம். எம்ஜிஆரை ரோல் மாடலாக ஏற்பாரெனில் விஜயை தமிழக மக்கள் நிச்சயம் அங்கீகரிப்பார்கள். எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, விஜயகாந்த் வெற்றி பெற்றதற்கு சினிமாவின் தாக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த தாக்கம் தம்பி விஜயிடம் அதிகமாக இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அரசியல் கள நிலவரம் பற்றி பேசும்போது ஆடு மாடு மரங்களை நோக்கி சென்று அவற்றுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் சீமான். காவி கும்பலுக்கு கைகூலியாக வேலை செய்கிற கோமாளி சீமான். அந்த காலி கூடாரத்தில் மிச்சமிருக்கும் தம்பிகளை விஜய் இழுத்து கொண்டார். தமிழக அரசியலில் பட்ட மரமாக கெட்ட குடியாக நடுத்தெருவில் நிற்கிற நாதியற்ற தலைவன் சீமான். அந்த கட்சியை அழிக்கும் வேலைகளை சீமானே மிகச் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார். அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்டால் மட்டும்தான் சரியான திசையில் அரசியலை நகர்த்த முடியும் என அவர் சிந்திப்பதில் தவறில்லை. அந்த முயற்சியில் வெற்றி பெறுவாரா என்பதை மக்கள்தான் முடிவு செய்வார்கள். சிலர் பாஜக அவரை இயக்குவதாக சந்தேகிக்கிறார்கள். அந்த சந்தேகம் எனக்கு இல்லை. சங் பரிவார் கும்பலுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எடப்பாடியை வீழ்த்தி இரண்டாவது இடத்துக்கு முன்னேறுவார் விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலான போட்டிதான். ஓடுகிற பாம்பை எட்டி உதைக்கிற துணிச்சல் மிக்க இளைஞர்கள் விஜயுடன் இருக்கிறார்கள். அவர்களை அரசியல் படுத்த வேண்டியது விஜயின் முதல் கடமை எனச் சொல்கிறார் திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத்.